டெல்டா மாவட்ட பகுதியில அனைத்து கிளை வாய்க்கால் காங்கிரீட் கால்வாயாக அமைப்பதற்கு மத்திய அரசுல விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசு கொடுத்த முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் அதை அமைச்சிட்டா இருபது சதவீத நீர் நமக்கு மிச்சமாகும். கடமடை பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு தடையில்லாம நீர் கிடைக்கும். அதே கிடப்புல போட்டாங்க. என்னதான் செஞ்சு அஞ்சு வருஷம் நாலு வருஷமா ஒண்ணுமே இல்லை. குடும்பத்தில் இருக்கின்ற அவருடைய மகன் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க. இதுதான் சாதனை. திரு உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்ததா சாதனை, வேற ஒண்ணுமே செய்யல. அது மட்டும் இல்ல, திரு ஸ்டாலின் உடைய ஆட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அதுதான் தாரக மந்திரம். எங்கேயும் லஞ்சம் கொடுக்காத எந்த துறையிலுமே எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியல. அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி. அதுவும் டாஸ்மாக்ல பத்து ரூபாய். யாரு தெளிவா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் ஆறாயிரம் மதுபான கடை இருக்குது. அந்த மதுபான கடையில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசம் நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நூறு. மேலிடத்துக்கு போகுதுன்னு சொல்றாங்க. மேலிடம் யாரு? நீங்களே முடிவு பண்ணீங்க. ஆயிரக்கணக்கான கோடி மக்களிடத்துல கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா? தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. ஒரு டிஜிபி இருந்தார். அந்த D G P two point O, three point O, four point O இப்படி போதை பொருளை கட்டுப்படுத்துறதுக்கு two point O, three point O, four point O O போட்டுட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார். கடைசி வரைக்கும் போதைப் பொருளை ஒழிக்கவே முடியல. நான் ஒரு மூன்று ஆண்டுக்கு முன்பே தமிழகத்தில் போதை போதைப் பொருள் விற்பனை அதிகமா இருக்குது, கட்டுப்படுத்துங்க, மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகி சீரழிகிறாங்க, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலா, பத்திரிகையின் வாயிலா, அறிக்கையின் வாயிலா சட்டமன்றத்தில் எடுத்து பேசுறேன். ஒன்றுமே கண்டுக்கல. இப்ப ஸ்டாலினே தொலைக்காட்சி வாயிலா சொல்றார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப கெட்டு போன பிறகு.
போதைக்கு அடிமையாகி திருந்த முடியுமா? மீண்டு வர முடியுமா? இப்போ எல்லா தொலைக்காட்சியில் பேசுறாருல, உண்மைதானே? போதையின் போதையில் செல்லாதீர் சொல்றாருல. மூணு வருஷத்துக்கு முந்தைய நான் சொன்னதை கேட்டிருந்தா இன்றைய தினம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்திருக்கலாம். மாணவர் இளைஞர் ஆட்சியில சட்டத்தின் ஆட்சியா நடக்குது. சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் சந்தி சிரிக்குது. வெறும் மோசமான ஆட்சி. ஆகவே எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சுட்டாரு. பாரதிய ஜனதா விழுங்கிருமா? இல்ல எடப்பாடி பழனிசாமி புழுவா மீன் திங்கிறதுக்கு விழுங்கிருவான். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க பல கட்சியை விழுங்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கூட்டணி கட்சியெல்லாம் அப்படியே லபக்கு லபக்குன்னு விழுங்கிட்டு இருக்காரு. அந்த கட்சியெல்லாம் கொஞ்ச நாள் போல காணாது போயிடும். நீங்க தான் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி காங்கிரஸ் தேஞ்சு போச்சு, இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதுங்களா? கண்ணுக்கு தெரியல. விடுதலை சிறுத்தை ஏதோ காரணத்தை சொல்லி அதுல ஒட்டிட்டு இருக்காரு. ஆக இப்படிப்பட்ட நிலைமை திமுக கூட்டணியில அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி இன்னும் சில கட்சிகள் நம் கூட்டணியில் அங்கம் வைக்கிறது மிகப்பெரிய வெற்றியை பெறும். எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு இங்க இருக்கிற மக்களே சாட்சி. அவ்வளவு திறமா வந்திருக்கிறீங்களே, அவ்வளவு பிரச்சனை திமுக ஆட்சியில் இருக்குதுதான அர்த்தம். எங்களை பார்த்து சொல்றார் எடப்பாடி பழனிசாமி ஜாக்கிரதையா இருக்கணும், அண்ணா திமுக உடைஞ்சிரும். ஒன்னும் உடையா ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவோ கனவு கண்டீங்க, கொஞ்சம் கனவா கண்டீங்க, கொஞ்சம் கஷ்டத்துல என்ன பண்ணி எவ்வளவு கஷ்டத்தை எனக்கு உண்டாக்குனாங்க தெரியுங்களா? ஏதோ ஒரு விவசாயி முதலமைச்சர் ஆகிட்டோம், விட்டு வச்சாங்களா? நான் முதலமைச்சர் ஆன உடனே அந்த நம்பிக்கை கோரும் தீர்மானம் வந்தது. சட்டமன்றத்துல டான்ஸ் ஆடுறாங்க டேபிள் மேல, ஸ்பீக்கரை கீழே இழுத்துட்டு அவர் நாற்காலியில போய் அமர்ந்துக்கிறாங்க. ஸ்டாலின் வெளியே நம்பிக்கை கோரும் தீர்மானம் நிறைவேறியாச்சு. அதை பொறுக்க முடியல ஸ்டாலின் சட்டை கிழிச்சு ரோட்ல போயிட்டு இருக்காரு. பாத்தீங்களா டிவியில சட்டை கிழிச்சிட்டு போனார்ல, உண்மைதானே? நான் போய் சொல்ல, அவர் சட்டை கிழிச்சிட்டு போய் அப்படியே நிக்கிறார் நெஞ்ச பத்தி. ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, அன்றைய தினம் பெரும்பான்மை நிரூபிச்சதுக்கே சட்டை கிழிஞ்சு போச்சு. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூடி சரித்திர வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பாலும் ஆட்சி அமைக்கும். அப்ப சட்டம் மட்டும் இல்ல, வேட்டியும் காணா போனாலும் போயிடும். உண்மைதான்.
அவரால் தாங்கிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு பொம்மை முதலமைச்சர். சாவி கொடு, பொம்மைக்கு சாவி கொடுத்தா இப்படி கை தட்ட பாத்தீங்களா, குழந்தைங்க முன்னாடி அப்பா போய் திருவிழாவுக்கு போனா பொம்மை வாங்கிட்டு வந்து நம்முடைய குழந்தைக்கு விளையாட்டு காட்டுமா, அந்த மாதிரி ஸ்டாலின் வந்து இன்றைக்கு விளையாட்டு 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 பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க. ஏன்னா கோட் ஷர்ட் போடுவார், அப்படியே போய் டிவிக்கு ஒரு போஸ்ட் கொடுப்பார். அதோட அன்னைக்கு கடமை முடிஞ்சு போச்சு. என்ன செஞ்சிருக்கிறார் இந்த நாலாண்டு காலத்துல? கேட்டா சூப்பர் முதலமைச்சர், இந்தியாவிலேயே முதலமைச்சர்களா முதலமைச்சர், சூப்பர் முதலமைச்சர். எதுல இந்தியாவிலே கடன் வாங்குற முதல் மாநிலம் தமிழ்நாடு. அவர்களும் இதுவரைக்கும் நாலாண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார். என்னுடைய அம்மா இருக்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் இருபதாயிரம் ஆசிரியர்களை நியமித்து சரித்திர சாதனை படைச்சாங்க. இருபதாயிரம் ஆசிரியர் ஒரே நாள்ல பணியாணை வழங்கினாங்க. இப்படி சரித்திரத்தை திமுக ஆட்சியில பண்ணாங்களா? இன்னைக்கு ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர ஆசிரியர்களாக நியமிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. கையை வெட்டி விட்டிருக்கிறாங்க. இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு தேவையா? இன்றைக்கு இந்த ஆட்சியில எல்லாரும் போராடுறாங்க. விவசாயிகள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம், போராட்டம் போராட்டம் என்று தமிழக போராட்ட களமா இந்த ஆட்சியில மாறிவிட்டது. இந்த ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. இன்னொன்னு, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் நாலு அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக தெரிவிச்சாங்க. மூணு லட்சம் அரசாங்க பணி, ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் அரசாங்க பணி, அரசு பணிகள் மூணு லட்சம், ஆக அஞ்சு லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. அனைத்து நிரப்பப்படும். இது வரைக்கும் இந்த சட்டமன்றத்தில் வெறும் ஐம்பதாயிரம் தான் இது வரைக்கும் நிரப்பப்பட்டதா செய்தி. அப்படின்னா பொய்யா தானே சொல்லியிருக்கிறாங்க. மூணு மாசத்துக்கு முந்தி ஒரே நேரத்துல ஒரே மாசத்துல இருபதாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இந்த நாலு வருஷம் திமுக ஆட்சியில எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படின்னா அதுலயே இருபத்தி ஐயாயிரம் மீதி ஏற்கனவே அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பணியிடங்கள் காலியா இருக்குது. நீ என்ன செஞ்ச? அத்தனையும் பொய். தேர்தல் நேரத்துல அழகா அறிக்கை விடுவாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு நிறைவேற்ற போறோம், அள்ளி கொடுத்தாங்க. ஸ்டாலின் திமுக அரசு மாடல் ஃபெயிலியர் மாடல் அரசு ஆகி போச்சு. இந்த ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு ஆகி போச்சு. நன்றி, வணக்கம்.